Dear friends, welcome back to my channel. இன்றைக்கி என்ன லஞ்சுன்னு தான் உங்களோட ஷேர் பண்ண போகிறேன். வாங்க பார்க்கலாம். ஒயிட் ரைஸ், மாங்காய் போட்டு கூட்டு வச்சுருக்கேன், ரசம், வெண்டைக்காய் பொரியல். வழுவழுப்பு இல்லாமல் நல்லா மொறு மொறுன்னு எப்படி வெண்டைக்காய் பொரியல் ரெடி பண்ணேன்னு உங்களோட ஷேர் பண்ண போகிறேன். வாங்க பார்க்கலாம். அரை கிலோ அளவு வெண்டைக்காய் எடுத்து வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிக்கலாம். எண்ணெய் ஒரு கப் சேர்த்துக்கிறேன். கடுகு உளுத்தம் பருப்பு போட்டு தாளிச்சிக்கிறேன். ஆஸ் யூஷுவல் எப்பயும் போல் தான் எல்லா பொரியலும் செய்கிற மாதிரி செய்யணும். கருவேப்பிலை வெங்காயம் போட்டு வதக்கிறேன். கட் பண்ணி வச்சுருக்கேன் வெண்டைக்காயை சேர்த்து வதக்கிறேன். பொரியல் செய்கிறதுக்கு ஒன் ஹவர் முன்னாடி நம்ம வெண்டைக்காயை கட் பண்ணி ஒரு பிளேட்டில் ஆற வச்சிடலாம். இப்படி நீங்கள் செய்யறதுனால வெண்டைக்காயில் இருக்க வழுவழுப்பு தன்மை கொஞ்சம் குறையும். வெங்காயம் கூட போட்டு வதக்கிட்டு மிளகாத்தூள் உப்பு சேர்த்து இன்னும் கொஞ்சம் வதக்கி விடலாம். லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா திருப்பி விட்டுக்கிட்டே இருங்க. பாருங்கள், இந்த பொரியலில் கொஞ்சம் கூட பிசு பிசுப்பே இல்லை. வெண்டைக்காய் பொரியல் நல்லா மொறு மொறுன்னு இருக்குது. நீங்களும் இந்த மெத்தட் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.